இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நேற்று என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவன் என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தோட வெல்த் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Pothu Nalam Virumbi சேனல் வந்து ஏழாயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களால் தான் என்ன இதை வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சது. எல்லாருக்கும் ஒரு நன்றி. நேற்று என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லிட்டு இருந்தான் பார்த்தீங்கன்னா, நம்ம சம்பாதிக்கணும், ஒரு அளவுக்கு மேலே தா சம்பாதிக்கணும், நம்ம உடம்பை பார்த்துக்கிறதோட சம்பாதிக்கணும், தூக்கத்தோட மிஸ் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தது. அந்த கருத்துக்களை பற்றி பேச தான் வந்தேன். ஏன்னா இப்போ உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சம்பாதிக்கிற காசை வச்சுட்டு நீங்கள் வந்து அதை வந்து நல்லா செலவு பண்ண முடியும். இப்போ சம்பாதிக்கிற நேரம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்துட்டு ஓடி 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 சம்பாதிச்சிங்கன்னா உங்கள் ஹெல்த் போனதுக்கப்புறம் நீங்கள் காசு வச்சு மட்டும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு படுக்கையில் படுத்து கிடந்துக்கிட்டு சும்மா பணம் இருக்குன்னு வச்சு வேடிக்கை பார்க்க தான் முடியும். பணமும் சம்பாதிக்கணும், உங்கள் உடம்பையும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இது மட்டும் இல்லை, இப்போ வந்துட்டு சம்பாதிக்கிற நேரத்தில் நம்ம சம்பாதிச்சா தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கரெக்டு தான். உங்கள் உடம்புக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் உயிர் வாழ்றதுக்கு இந்த உடம்பு ரொம்ப அவசியம். அந்த உடம்பு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து சம்பாதிக்கவும் முடியும். நீங்கள் வந்துட்டு கா உடம்பு விட்டுட்டு நீங்கள் வந்து காசை சம்பாரிச்சிங்கன்னா வேஸ்ட்டு. அந்த காசும் நீங்கள் காசை விட்டுட்டு உடம்புக்காக மட்டுமே பார்த்தீங்கனாலும் அதுவும் வேஸ்ட்டு. ரெண்டுமே ஈக்குவலாக பண்ணுங்கள். life la வந்துட்டு ரெண்டுக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா உடம்பும் முக்கியம், காசும் முக்கியம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கிற நேரத்தில் சம்பாதிங்க. இப்போ வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா முடியலன்னா அன்னைக்கு கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துங்க. இது காசுக்காக வந்துட்டு நம்ம ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப தப்பு. காசும் வேணும், உடம்பு ஆரோக்கியம் வேணும். ஏன்னா உயிர் வாழ்ற வாழ்றதுக்கு நம்ம இந்த உடம்பு தான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம உடம்பு இருந்தால் மட்டும்தான் நம்மளோட எந்த ஒரு செயலையும் வந்து செய்ய முடியும். இந்த உடம்பால தான் நம்ம உயிர் வந்து இங்கே இருக்கு, இந்த பூமியில இருக்குன்னே சொல்லி சொல்லலாம். இந்த உடம்போட ஆரோக்கியத்தை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு என்னதான் பண்ணாலும் சரி, ஒரு கோடி கணக்கில் வச்சிருந்தாலும் சரி, செத்ததுக்கப்புறம் பணம் தான் சொல்லிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அங்கே பணம் வருது எப்போ வருது அப்படின்னு தான் கேட்பாங்களே ஒழிய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து சொல்லுங்கள், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்க சொல்லுங்கள், நல்ல ஒரு ஸ்லீப் பண்ணுங்கள். ரொம்ப நைட் நேரத்தில் ரொம்ப நேரம் முழிச்சிருக்காம நம்ம வந்துட்டு எப்பயுமே பகலோட சேர்ந்து தான் வாழணும். காலையில் ஒரு ஏ ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சு நைட்டு வந்துட்டு சூரியன் செட் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு ஒம்பது மணி இல்லைன்னா பத்து மணிக்கெலாம் போய் தூங்க போயிடணும். இப்போ என் பாட்டி ஊர்லலாம் கேட்டிங்கன்னா நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது போவேன். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு எட்டு மணிக்கே வந்து படுக்க போயிடுவாங்க. காலையில் வந்துட்டு நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சிருவாங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் படுக்க போகிறதே பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் போய் படுக்கவே போகிறோம். ஆனால் காலையில் ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு திரும்பி நம்ம ஓட ஆரம்பிச்சிடுறோம். இதுவே பெரிய தப்பு. நம்ம வந்து சூரியன் மறைஞ்ச உடனே வந்துட்டு நம்ம சாப்பாடை வந்து நிறுத்துறது சாப்பிட்றத வந்து நிறுத்திக்கணும். ஒரு ஏழு எட்டு மணிக்கெலாம் வந்துட்டு உணவை வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் உடம்போட ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ஃபுட்டை வந்து எடுத்துக்கிற பட்சத்தில் தான் வந்துட்டு நீங்கள் வந்து கரெக்டான ஃபுட்டை வந்து எடுத்துங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நைட்டு வந்து சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்க போங்க. ஏன்னா ஹெல்த் இல்லாமல் வந்துட்டு வெல்த்தை மட்டும் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. வெல்த்தும் வேணும், ஹெல்த்தும் வேணும். அதனால வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காக இருந்தாலும் சொல்லுங்கள், இது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இது மாதிரி சொன்னாங்க, வெல்த் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு சொல்லுங்கள். என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட நேற்று பேசும்போது இது வந்து சொன்னால், நம்ம வந்து ரொம்ப சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். சம்பாதிக்கணும் முக்கியம், ஆனால் ஹெல்த்தை வந்து அவன் வந்துட்டு ஹெல்த்தை பற்றியே பேச மாட்டேன்ட்டான். நான் வந்துட்டு அவன்கிட்ட சொன்னேன், டேய் ஹெல்த் ரொம்ப முக்கியம்டா, அதனால் வந்துட்டு நீ வந்து ஹெல்த்தை வந்து எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுத்துறாத யாருக்காகவும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியம். காலையில் எந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு தியானம் பண்ணுங்கள். அது மாதிரி பண்ணும்போது மனசு வந்து ஸ்டேபிளாக இருக்கும். நீங்கள் மனசு மனசை பொறுத்த வரைக்கும் ஸ்டேபிளாக வச்சுருந்தாலே உங்கள் பாதி பிரச்சனை குறைஞ்சிரும். நீங்கள் கரெக்டான நேரத்தில் சாப்பாடு எடுத்துக்கிட்டாலே உங்கள் உடம்புக்கு வர வேணா பாதி வியாதிகள் வந்து குறைஞ்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தயவு கூர்ந்து பண்ணுங்கள். இதை ஒரு அட்வைஸாக கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு பண்ணுறதா இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சார் பிரசாந்த் இது மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் வந்து சொல்லுங்கள். இது மாதிரி வந்துட்டு நம்ம ஹெல்த்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும், வெல்த்தையும் வந்து நம்ம ரெடி பண்ணணும். வெல்த்தை வந்து பண்ணுறதுக்கு நிறையா பாதைகள் இருக்குது. நம்ம வந்து நல்லாவே சம்பாதிக்க முடியும். நான் இங்கே இருக்க உலகத்தில் வந்துட்டு இப்போ சம்பாதிக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஆரோக்கியமாக வந்து சம்பாதிக்க ஆரம்பிப்போம். நம்ம உடம்போட ஆரோக்கியத்தையும் நம்ம வந்து மறக்காமல் பார்த்துக்கலாம். நான் சொன்ன கருத்துக்களுக்கு உங்களுக்கு என்ன கமெண்ட் நினைக்கிறீங்களோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தும் வெல்த்தும் முக்கியம்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.